அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதகம். ஆஹ் இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். ஆஹ் வயசு வந்து முப்பது வருஷம் முடிஞ்சு ஏழு மாசம் ரெண்டு நாள் ஆகுதுங்க. ஆஹ் இவரோட கேள்வி என்னன்னாக்கா, இவர் வந்து எனக்கு தெரிஞ்சவர் தான். ஆஹ் ஏற்கனவே இவர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருக்காரு ஒரு ஒரு வருஷம் முன்னாடி. ஆஹ் இவரோட மனைவி வந்து இவர் மேல ஆஹ் பொய்யா வந்து ஆஹ் ஒரு கேஸ் மாதிரி போட்டிருக்காங்க. நான் மனைவிக்கும் இவருக்கும் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அது மாதிரி டௌரி மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கேஸை ஃபைல் பண்ணிருக்காங்க கோர்ட்டில். ஸோ இவர் வந்து நம்மகிட்ட என்ன கேட்டார்னா, சார் இந்த கோர்ட்டு கேஸ் வந்து எப்போ எனக்கு சாதகமாக வரும், நான் நான் எந்த தப்பும் பண்ணலன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு கேட்டார். அது என்ன ஏதுன்னு இப்போ பார்ப்போம் நம்ம எப்படி ஆய்வு பண்ணணுன்ட்டு. இவரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது மிதுனம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமாக கன்னி போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி புதன் பகவான் ஏஎல்பிக்கு ரெண்டாம் வீடான துலாம்ல இருக்கார். இவரோட கேள்வி என்னதுங்க, அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, இந்த கேஸ் கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படின்னு கேட்டாரு. அது கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்காங்க, சித்திரை ரெண்டு போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதியார் செவ்வாய் பகவான். இவர் கோச்சாரத்துல எங்க போயிட்டு இருக்காருனாக்க ஆறாம் வீட்டுல போயிட்டு இருக்காரு. அதாவது எட்டாம் பாவக அதிபதி செவ்வாய் கோச்சாரத்துல ஆறுல போயிட்டு இருக்காரு. எட்டுன்றது கோர்ட்டு கேஸு, ஆறுன்றது இந்த போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட், அது வந்து ஆறு. அப்ப கேள்வி சரி. சரி, இப்ப இவருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் வந்து எப்ப வந்து இவருக்கு சாதகமா முடியும் அப்படின்னு ஒரு சிம்பிளான கேள்வி. கோர்ட்டு கேஸ்னால நம்ம என்ன பார்ப்போம், நம்ம குருநாதர் என்ன சொல்றாரு, எட்டாம் பாவத்தை பார்க்க சொல்றாரு. எட்டாம் பாவம் தொடர்புடைய சூரியன் எங்க இருக்காரு? இவருக்கு சுய ஜாதகத்துல வந்து ஆஹ் லக்னத்துல இருக்காரு ஆச்சுங்களா. கோச்சாரத்துல வந்து ஏழாம் வீடான மீனத்துல இருக்காரு. அப்ப மனைவி வந்து உம் கேஸ் கொடுத்துருக்காங்கிறது தெரியுது. அப்ப என்ன ஆகுதுனாக்கா, கோச்சாரத்துல ஏழுல போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா சூழ்நிலை வந்து இவருக்கு சாதகமா இல்லை. ஆஹ் அடுத்து என்ன ஆகுது, இவருக்கு வந்து லக்ன மாற்றம் ஏற்படுது. அதாவது சித்திரை ரெண்டுல இருந்து சித்திரை மூணுக்கு போகுது. ஆஹ் அந்த சமயத்துல வந்து இந்த எட்டாம் பாவம் தொடர்புடைய சூரியன் எங்க இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்துல வந்து அதாவது ஜா இவரோட சுய ஜாதகத்துல பன்னெண்டுலையும் கோச்சாரத்துல எட்டாம் இடம்னா ரிஷபத்துல இருப்பாரு. அப்பயும் வந்து இவருக்கு வந்து சாதகமா இல்லை. அப்ப எப்பதான் சார் இவருக்கு வந்து சாதகமா இருக்கும், ஆஹ் அதாவது நான் தப்பு பண்ணல, எனக்கு ஃபேவரா எப்பதான் அந்த தீர்ப்பு வரும் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்கன்னா, சித்திரை நாலுல இருந்து சுவாதி ஒண்ணு வரைக்குமே வந்து சூரிய பகவான் வந்து இவருக்கு சாதகமான சூழ்நிலையில இல்லை.
அடுத்து சுவாதி ரெண்டு வரும்போது, அதாவது ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒன்பதுக்கு மேல எட்டாம் பாவம் தொடர்புடைய சந்திரபவன் எங்க இருப்பாரு? கோச்சாரத்துல பதினோராம் வீடான சிம்மத்துல இருப்பாரு. அப்ப என்ன ஆகுதுங்க, இவருக்கு வந்து இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான பிரச்சனையே வந்து இவருக்கு வந்து சாதகமா லாபமா முடியும். அதனால நம்ம என்ன சொன்னோம், நீங்க வந்து எதுக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கோர்ட்டு கேஸ் ஹேண்டில் பண்ணுங்க. ஒரு நல்ல லாயரை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த கேஸ் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாதப்ப ஒன்று வந்து நம்ம வந்து வாய்தா வந்து வாய்தாக்கு போகாம வந்து நம்ம ஏதோ ஒரு ரீசன் சொல்லிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வாய்தாயை அட்டன் பண்ணா அட்டன் பண்ணால் கூட நீங்கள் வந்து நீங்களாக வந்து எதுவும் வந்து ஒத்துக்கக்கூடாது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கூடாது. அது வந்து பிரச்சனையாக முடிஞ்சிடும். எதுக்கும் நீங்கள் வந்து ஒரு நல்ல சட்ட ஆலோசகரை, ஒரு நல்ல வக்கீலை பார்த்து கலந்து பேசிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து முடிவெடுங்க. ஆனால் இந்த ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல தான் உங்களுக்கு வந்து சாதகமாக வரப்போகுது. ஸோ இன்னொரு நாலு வருஷம் இதுக்கு கோர்ட்டு கேஸ்னால இழுத்துரும் இல்லைங்களா? அதுவும் இது வந்து பொய்யான கேஸு, டௌரி கேஸுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இவர் டௌரி வாங்கவே கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதாவது எங்கள் நான் வந்து அவரோட நண்பர், இவர் குடும்ப சூழ்நிலை, இவரோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பொய்யான கேஸ் கொடுத்ததுனால இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ நேச்சுரலாக வந்து இது வந்து இந்த கோர்ட் கேஸ் வந்து இழுத்துருவாங்க. ஸோ இவர் ஜாதகப்படியே வந்து ஒரு நாலு வருஷம் இழுக்க போகுது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு நல்ல வக்கீலை பார்த்து கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வாய்தாக்கெல்லாம் போங்கன்னு அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வச்சோம். அவரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு சரி சார் அப்படின்னு பண்ணார். ஸோ நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட மிக தெளிவாக தெரியும். எஸ்பெஷலி இந்த மாதிரி கோர்ட்டு கேஸுன்றலாம் வரும்போது நம்ம வந்து முன்னாடியே நமக்கு எப்போ சாதகமாக வரப்போகுது, சாதகமாக ஆகுமா ஆகாதான்ற டீட்டெயில்ஸ் வந்து கால அளவுகளோட தெரியறதுனால நம்ம அதுக்கான செலவு பண்ணுறது, பொதுவாக கோர்ட்டு கேஸ்னாலே வந்து லட்சக்கணக்கில் செலவாகும். இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சிருச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் சரியாக போகிறது இல்லைன்ட்டு. அப்போ அதுக்கு தகுந்தபடி இவர் வந்து செலவு பண்ணாமல் ப்ரிகாஷனாக நடந்துக்கலாம். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்கண பத்ததியிலும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.